நாகையை சேர்ந்த பெண் ஒருவர் அதிக தொப்பை இருந்ததால் வாக்கிங் சென்றும் டயட் மேற்கொண்டும் தனது தொப்பையை குறைக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் கடந்த 5 வருடங்களாக தொப்பை குறையாமல் இருந்ததால் சந்தேகமடைந்த அந்த பெண்மணி நாகை வெளிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளார். பெண்ணுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கிய அரசு மருத்துவரான பாண்டியராஜன் வயிற்றில் ஸ்கேன் எடுப்பதற்கு அறிவுறுத்தினார். பின்னர் ஸ்கேன் எடுத்து பார்த்தபொழுது அந்த பெண்ணின் கர்ப்பப்பைக்கு அருகே கட்டி ஒன்று இருந்ததை மருத்துவர் கண்டறிந்தார். உடனடியாக அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்த மருத்துவர் 3 மணி நேர அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அந்த பெண்ணின் வயிற்றில் இருந்த சுமார் 30 சென்டிமீட்டர் நீளம், 26 சென்டிமீட்டர் அகலம் கொண்ட 11 கிலோ எடையுள்ள சினைப்பை கட்டியை எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அகற்றினார். வயிற்றில் சினைப்பை கட்டி 500 கிராம் முதல் 1 கிலோ வரை மட்டுமே இருக்கும் என்று கூறியுள்ள மருத்துவர் பாண்டியராஜன், 1000ல் ஒருவருக்கு மட்டுமே அதிக எடை கொண்ட கட்டிகள் உருவாகும் என்றும் கூறியுள்ளார். எனவே பெண்கள் அவசியம் வயிறு சம்பந்தமான சிகிச்சைகளை கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுரை வழங்கியுள்ளார். தொப்பையென நினைத்திருந்த பெண்ணின் வயிற்றில் இருந்த 11 கிலோ சினைப்பை கட்டி அகற்றிய நாகை மருத்துவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
nagapattinam த்துலேருந்து நமக்கு ஒரு 54 வயசு இருக்கிற பெண்மணி என்னை ஒரு வாரத்துக்கு முன்னாடி கன்சல்ட் பண்ண வந்திருந்தாங்க. இந்த மாதிரி வயிறு வந்து உப்பசமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாங்க. நம்ம வந்து செக் பண்ணி பார்த்ததுல நமக்கு வந்து வயிறு முழுவதுமாகவே வந்து கட்டி இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. நம்ம இமீடியட்டாக நம்ம இது எந்த வகையான கட்டி அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நம்ம சிடி ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தோம். அதில் வந்து ரொம்ப வெரி ஹியூஜ் சைஸ் டியூமர் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக ஹோல் ஆஃப் அப்டமனே ஆக்குபைடாக இருந்துச்சு. இமீடியட்டாக நம்ம இதுக்கு வந்து நம்ம வந்து சர்ஜரிக்கு பிளான் பண்ணோம். ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 kg tumour, ஒரு வெரி ஹியூஜ் சைஸ். அது வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி சைஸில் இவ்வளோ தூரம் அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ரொம்ப ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு முழுவதுமாகவே நமக்கு வந்து ஆக்குபை பண்ணியிருந்தது. நம்ம ஒரு 3 ஹவர்ஸில் நம்ம வந்து கொஞ்சம் குவைட் டிஃபிகல்ட், நமக்கு கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருந்துச்சு. கொஞ்சம் ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 3 ஹவர்ஸில் நம்ம எந்த ஒரு பக்கத்தில் இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் டேமேஜ் இல்லாமல் நம்ம பவல் பக்கத்தில் பெல்விக் வால், யூரேட்டர் எல்லாமே நம்ம செப்பரேட் பண்ணி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வந்து பேஷண்ட் வந்து இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ரிலீவ் ஆகி ரொம்ப நல்லா இருக்காங்க.